வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? திருப்பதியில் பிரசாதம் லட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலகட்டத்தில் அந்த லட்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய அந்த நெய் இருக்குல்ல, அந்த நெய்யில் மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு, மாட்டிறைச்சி கொழுப்பு வந்து கலக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுடைய முதலமைச்சர் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அவர் குற்றச்சாட்டை முன் வச்சு அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய பால்வள மேம்பாட்டு நிறுவனத்துடைய ஆய்வு முடிவு வெளிவந்துச்சு. இந்த ஆய்வு முடிவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலகட்டத்தில் வழங்கப்பட்ட லட்டுல மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு, மாட்டிறைச்சி கொழுப்பு கலக்கப்பட்டிருந்துச்சு அந்த நெய்யில் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. பெரிய ஷாக்கிங் எல்லாத்துக்கும். இதன் பிறகு ஆந்திராவுடைய சிஎம் அதிரடியான சில அறிவிப்புகளை வந்து வெளியிடுறாரு. என்னன்னா, இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு திருப்பதி பிரசாதத்துடைய தரத்தை வந்து மீட்டிருக்கோம், லட்டுடைய தரத்தை வந்து மீட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுடைய சிஎம் வந்து அறிவிச்சாரு. அடுத்து என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்குல்ல, கோவில்களில் வழங்கப்படக்கூடிய பிரசாதம் இருக்குல்ல, அந்த பிரசாதத்துடைய குவாலிட்டி வந்து ரீஅசஸ் வந்து செய்யப்படும். எல்லா கோவில்லையும் கொடுக்கக்கூடிய பிரசாதத்துடைய தரம் எப்படி இருக்கு, அந்த பிரசாதத்தில் எதெல்லாம் கரெக்டாக கலந்து அந்த பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீஅசஸ் வந்து செய்வதற்கு ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. முக்கியமான ஒரு உத்தரவு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆந்திரா முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களில் ஹிந்து அல்லாதவர்கள் எம்ப்ளாயா இருக்கக்கூடாது, பணியமர்த்தப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு உத்தரவும் பிறப்பிச்சிருக்காரு. ஹிந்து கோவில்களில் ஹிந்துக்களுக்கு தான் வேலை, ஹிந்துக்கள் அல்லாதவர்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது. மூணாவது, ஆந்திரா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்களில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு அர்ச்சகர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஊதியம், அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளத்தை உயர்த்தியும் இப்போ ஆந்திராவுடைய சிஎம் வந்து ஒரு ஆர்டர் வந்து போட்டிருக்காரு. அடுத்தடுத்து அதிரடியாக இந்த மூன்று அறிவிப்புகளை, உத்தரவுகளை சந்திரபாபு நாயுடு அவர்கள் பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ தமிழக பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான உத்தரவுகள், அறிவிப்புகள் தமிழகத்திற்கும் அறிவிக்கப்படணும். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இந்த உத்தரவை பிறப்பிக்கணும். தமிழ்நாட்டில் நிறைய கோவில்களில் பிரசாதங்கள் வழங்கப்படுது பார்த்தீங்களா, அந்த பிரசாதங்களுடைய குவாலிட்டி வந்து ரீஅசஸ் வந்து செய்யணும். அடுத்து ஹிந்துக்களுக்கு, ஹிந்து கோவில்களில் ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை, மாற்று மதத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலை கிடையாது அப்படிங்கிற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்படணும். மூணாவது, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஊதியம், சம்பளத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோரிக்கையை அப்படியே தமிழக பாஜகவும் தமிழக அரசாங்கத்துக்கு முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தேசிய அளவில் தேசிய அளவில் கோவில்களை காப்பாற்ற, கோவில் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொண்டு வர சனாதன தர்மம் பாதுகாப்பு ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட வேண்டும். சனாதன தர்மம் பாதுகாப்பு ஆணையம் அமைக்கப்படுவதற்கான நேரம் இதுதான். சனாதன தர்மா ரக்ஷனா போர்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரு.
தேசிய அளவில் இருக்கக்கூடிய கோவில்களை காப்பாற்ற, கோவில்கள் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை உடனுக்குடன் கொண்டு வர சனாதன தர்மா ரக்ஷனா போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டை உடனடியாக கொண்டு வரணும், உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. பவன் கல்யாண் அவர்களுடைய இந்த அறிவிப்புக்கு ஹிந்து மக்கள் மத்தியிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு, சப்போர்ட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ தமிழ்நாடு அரசியலுக்குள்ள வரலாம். இந்த லட்டு இருக்கு பார்த்தீங்களா, திருப்பதி லட்டு. அந்த திருப்பதி லட்டு தயாரிப்பதற்கு பல்வேறு இடங்கள்ல இருந்து நெய் வந்து அவங்க வாங்குறாங்களா, திருப்பதி தேவஸ்தானம் போர்டு வந்து நெய் வாங்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ அந்த நெய்யுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு, அந்த நெய்யில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரீஅசஸ் செய்யறதுக்கு இப்போ முடிவெடுத்திருக்காங்க திருப்பதி தேவஸ்தானம் போர்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், திண்டுக்கலை சேர்ந்த நிறுவனம், அவங்க தான் அவங்களும் திருப்பதி தேவஸ்தானம் போர்டுக்கு நெய் வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ திடீர்னு திருப்பதி தேவஸ்தானம் போர்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ் வந்து அனுப்புன அந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸுடைய அந்த நெய்யை அதனுடைய குவாலிட்டியை வந்து ஆய்வு செய்கிற வரைக்கும் அதை வந்து பிளாக் லிஸ்ட் பட்டியல் இருக்குல்ல, அதில் வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆய்வு செஞ்சு அந்த நெய் வந்து குவாலிட்டியாக இருந்திருக்கு, முன்னாடி சொன்ன மாதிரி எந்த ஒரு சர்ச்சையும் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து பர்மிஷன் தரோம், மறுபடியும் நீங்கள் வந்து சப்ளை பண்ணலாம், அது வரைக்கும் உங்களுக்கு நோ பர்மிஷன் அப்படிங்கிற மாதிரி திருப்பதி தேவஸ்தானம் போர்டு அறிவித்ததாக சில செய்திகளை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகா மில்க் ஃபெடரேஷன் இருந்து நெய்யை வந்து திருப்பதி தேவஸ்தானம் போர்டு வாங்குறதுக்கு இப்போ முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸில் என்ன இஷ்யூ அப்படின்னா, பாஜக என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ் இருக்காங்களே, இவங்க இவங்க தான் பழனி பஞ்சாமிர்தம், பழனியில் பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுதுல, அதுக்கும் நெய் வந்து சப்ளை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பாஜக வந்து பதிவுகள் போட்டிருக்காங்க. சமூக வலைதளத்தில் பாஜகவை சேர்ந்த பல பேர் பதிவுகள் போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பழனி கோவில் இருக்குல்ல, அதனுடைய அறங்காவலர் உறுப்பினராக இந்த ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸுடைய ஓனருடைய பேர் இருக்கு. பழனி கோவிலுடைய அறங்காவலர் உறுப்பினராக அவர் வந்து இருக்காரு. ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ் அந்த நிறுவனம் வந்து பழனிக்கும் நெய் சப்ளை பண்றாங்க. அப்போ உடனடியாக அதை வந்து தடுத்து நிப்பாட்டி ஆய்வு செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. திமுகவை சேர்ந்தவர்கள் தமிழக அரசாங்கம் உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேக்ட் செக் பண்றதுக்கு ஒருத்தவங்களை வச்சிருக்காங்களே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ்கிட்ட இருந்து பழனி பஞ்சாமிர்தம் தயாரிப்பதற்கு நெய் வாங்கப்படுறது கிடையாது, அது ஒரு பொய்யான ஒரு செய்தி. ஆவின்ட்ட இருந்து தான் பழனி பஞ்சாமிர்தம் தயாரிப்பதற்கு நெய் வந்து வாங்கப்படுது அப்படின்னு தமிழக அரசாங்கம் திமுக சில விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திரா மாதிரியே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களில் வழங்கப்படக்கூடிய பிரசாதத்துடைய குவாலிட்டியை வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. சரியான ஒரு கோரிக்கையாக நான் பார்க்குறேன். கண்டிப்பாக குவாலிட்டியாக இருக்கா பிரசாதம், அந்த பிரசாதத்தில் என்ன நெய் வந்து பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா திருப்பதியில் திருப்பதி லட்டுல மீன் எண்ணெய், மாட்டிறைச்சி கொழுப்பு, பன்றி கொழுப்பு இதெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்கிறதே இப்போ வரைக்கும் நம்ப முடியல. அந்த அளவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. டைரக்டாக ஹிந்து மக்களுடைய சென்டிமெண்ட்டை டைரக்டாக தாக்கியிருக்கு, ஹர்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால பாஜக இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த திருப்பதியில் நடந்த இந்த சம்பவத்துக்கு யாராவது கட்சியாவது கண்டனம் தெரிவிச்சாங்களா? ஹிந்து மக்களுடைய உணர்வின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தானே இது. ஏன் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கண்டனம் தெரிவிக்கல? காங்கிரஸ், திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி யாருமே ஏன் கண்டனம் தெரிவிக்கல? பாஜக மட்டும்தான் இதுக்கு கண்டனம் தெரிவித்து இப்படிப்பட்ட சம்பவம் இனி வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் வந்து கொடுத்துருக்கு. மற்ற யாருமே வாய்ஸ் கொடுக்கல அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த ஒரு செய்திகளையும் டிபேட்ஸையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.